அடுத்ததாக நம்ம எது செஞ்சாலும் அதில் ஒரு ஃபித்னாவை கிளப்புவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் நடத்தக்கூடிய மூணு மாற்று நிறுவனத்தின் சார்பாக இறைச்சி, மீன், காய்கறிகள், பழங்கள் விற்கக்கூடிய வகையில் மூன் ஃப்ரெஷ் என்ற ஒரு நிறுவனம் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த வேலையினால தான் சென்ற வாரம் கூட நம்ம லைவ் போடவில்லை. இதை வைத்து இதில் என்ன பிரச்சனை கிளப்புறார்கள் என்று கேட்டால், இந்த மார்க்க பிரச்சாரம் வந்து எடுபடலை, அதனால ஒரு கடையை அதில் முழுசாக இறங்குறதுக்காக இன்னொரு கடையை ஆரம்பித்து விட்டார் என்றெல்லாம் இதில் ஒரு சந்தோஷம். அதாவது மார்க்க பிரச்சாரம் எடுபடலை என்ற ஒரு விஷயத்துக்கு ஆதாரமாக இதை காட்டுகிறார்கள். அப்போ கடையை வந்து திறக்கிறது என்பதற்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. அது பிள்ளைகள் அவங்களுடைய திறமையில் உழைத்து அதை பெரிதுபடுத்தி வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் போய் ஒரு ஆலோசனைகள் சொல்லக்கூடிய விஷயந்தானே தவிர அதில் போய் முழுசாக ஈடுபடுற அளவுக்கெல்லாம் நான் என்ன செய்யலை, நீண்ட காலமாக இருக்கலை. ஆனால் நானும் என்னுடைய பங்களிப்பாக போய் பார்த்து கொள்வேனே தவிர அதை ஒரு கடை ரெண்டாக்குனாலும் மூணாக்குனாலும் அது பத்தாக ஆக்கினாலும் அது எல்லாமே அவங்களுடைய உழைப்பு தான், அவங்களுடைய முயற்சியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இதை துவக்கி இதை ஆரம்பித்ததுக்கு மக்கள்லாம் யாருமே ஒரு பேச்சை கேட்கறது இல்லை என்று சொல்வதற்கு அது ஒரு தங்களுடைய ஒரு மன ஒரு இது அரிப்பை தீர்த்து கொள்கிறார்கள். இதை சொன்னதுக்காக வேண்டி நான் சில ஆதாரங்களை நான் காட்டுறேன் உங்களுக்கு. சொல்வதற்காக வேண்டி சில ஆதாரம் சொல்வதாக இருந்தால் நம்முடைய முகநூல் பக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய முகநூல் பக்கத்தில் இன்றைக்கு வந்து எவ்வளோ மக்கள் பார்க்குறாங்க என்றால், இந்த முகநூலில் வந்து 6.1 மில்லியன் மக்கள் வந்து இந்த பேஜை ரீச் ஆகிருக்கு. மக்களுக்கு ரீச் ஆகுதுன்னா எல்லாம் உள்ள நுழைஞ்சு பார்க்குறாங்கன்னு அர்த்தம் இல்லை. இருந்தாலும் 60 லட்சம் மக்கள், 60 லட்சம் மக்களுக்கு லாஸ்ட்டு 28 டேஸ்ன்னு போட்டிருக்குவாங்க. கடைசி 28 நாளில் வந்து 6.1 மில்லியன், அது 60 லட்சம் பேர் இந்த பக்கம் ரீச் ஆகுது. அப்போ ஒரு மாதத்துக்கு இவ்வளோ மக்கள்கிட்ட அது ரீச் ஆகுறது என்று சொன்னால் அந்த பக்கத்தை வந்துட்டாவது போகிறாங்க. இப்படியான அளவில் தான் நம்முடைய முகநூலுடைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்களே தவிர யாருமே இவர் பேச கேட்கல அதனால வியாபாரம் பண்ண போயிட்டார் என்பதெல்லாம் அது வந்து அவங்களுடைய காழ்ப்புணர்வை காட்டுகிறார்கள். அவங்கள யாரும் பார்க்கறது கிடையாது. லைவ்ல போட்டால் 10 பேர் உட்காந்துருப்பாங்க, 12 பேர், கிளை நிர்வாகிகள் கூட பார்க்கறது கிடையாது. இந்த நிலையில் இருக்கிறனால அந்த வெறுப்பில் இதெல்லாம் சொல்லுகிறார்கள். அதுபோக இதனுடைய லைக் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் 61,000 பேர் இதை லைக் பண்ணியிருக்கிறார்கள். ஃபாலோயர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் 1,30,000 பேர் என்ன செய்கிறாங்க, ஃபாலோயர்ஸாக இருக்கிறாங்க. இதை வந்து பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்குலாம் இருக்கும் பொழுது யாருமே வரல, யாருமே கேட்கல. நீங்கள் நம்முடைய விஷயம் வந்து மார்க்கத்தை நம்ம சொல்லுகிறோம், சரியாக சொல்லுகிறோம் என்று நம்பி அந்த மக்கள் கேட்கிறார்களே, அந்த வகையில் எனக்கு பின்னடைவே கிடையாது. இதற்கு முன்பு இருந்த காலத்தில் மக்கள் பார்த்ததை விட மிக மிக அதிகமாக இப்போ நம்முடைய செய்திகளை பார்க்கிறார்கள் என்கிற ஒரு முன்னேற்றம் தான் இருக்கே தவிர எந்த ஒரு பின்னேற்றமும் ஏற்படவில்லை என்பதை இந்த ஃபேஸ்புக் அனலைஸில் இருந்து நீங்கள் என்ன செய்யலாம், விளங்கி கொள்ளலாம். அது போக இதில் வந்து எல்லாம் கிழட்டு பேரோலாக இருக்கிறாங்க, இளைஞர்கள்லாம் கிடையாது என்ற மாதிரி அதில் ஒரு அதெல்லாம் பேச்சு, இளைஞர்கள் கிடையாது, எல்லாம் 65 75 கிழமை இருக்கிறாங்க என்றெல்லாம் இவர்கள் சொல்வார்கள். ஆனால் அதில் அந்த அனலைஸ் பண்ணி காட்டுறதை பாருங்கள். அதில் வந்து 13லேருந்து 17 வயசு வரைக்கும் உள்ளவங்க, 18லேருந்து 24 வயசு உள்ளவங்க, அதே மாதிரி 25லேருந்து 34 வயசு உள்ளவங்கன்னு ஒரு யார் யார் எவ்வளோ பார்க்குறான்னு காட்டுறாங்க. அதில் 25 வயசுலேருந்து 34 வயசு உள்ளதான் மேலே பெருசாக இருக்குது பாருங்கள். அதில் வந்து 35% பேர் இந்த ரீச் ஆகுற மக்களில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? 25லேருந்து 34 வயசுக்கு உட்பட்டவர்கள் 35% பேர் நம்முடைய பேஜில் என்ன செய்கிறாங்க, அதை வந்து பார்க்குறாங்க. 35லேருந்து 44 வயசில் உள்ளவங்க வந்து அது ஒரு 32% அளவுக்கு இருக்கிறாங்க. இந்த 55 56லாம் காணாம், 65லாம் ஒன்றுமே இல்லை, சொல்கிற அளவுக்கு இல்லை. அதனால வந்து எல்லாம் கிழட்டு பயல்வ தான் இருக்காங்கிற மாதிரி அதை கொச்சப்படுத்தி இப்படியெல்லாம் ஒரு அவங்களுடைய ஒரு மன அரிப்பை தீர்த்து கொடுக்குறார்கள் போது அருவருப்பாக இருக்கிறது. இது உள்ளதை சொல்ல வேண்டும், ஒரு பொருத்தமான காரணத்தை சொல்லி பொருத்தமான தவறாக இருந்தால் சுட்டி காட்டி விமர்சிக்கிறதெல்லாம் கடந்து போய் எதை எடுத்தாலும் அதோட சம்மந்தப்படுத்துவது, வியாபாரம் பண்ணால் அதுக்கு தொடர்பு, இன்னொரு கடை திறந்து அதுக்கு ஒரு முடிச்சு போட்டு அதை இது பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த பார்க்குற மக்களில் சென்னையில் மாத்திரமே 15 புள்ளி மொத்த ஊழ மக்களில் 15.9% பேர் வந்து சென்னையை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. துபாயில் 4.2 பார்க்குறாங்க. தோஹாவில் கத்தாரில் வந்து 3.8 பார்க்குறாங்க. குவைத்தில் வந்து 3.7 பார்க்குறாங்க. இந்த பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் தான் 51.4%. இந்தியாவில் வெளிநாட்டில் உள்ளவங்க வேலையெல்லாம் பார்க்குறாங்கன்னு அது சொல்லுவாங்க. இந்தியாவில்னா தமிழ்நாட்டில் தான், இந்தியாவில் வேற எவன் தமிழ் பார்க்க போகிறான். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து 51 இந்த 60 லட்சம் பேர்னு சொன்னால் அந்த 30 லட்சம் பேர் யாராக இருப்பாங்கன்னு கேட்டால் இங்கே உள்ளவங்க, தமிழ்நாட்டில் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவில் 19.8 இருக்கிறது, சவுதி அரேபியாவில் 7.4 இருக்கிறது, UAEயில் வந்து 6.8 இருக்கிறது, குவைத்தில் 4.3. இப்படி பார்க்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு பேஜும் ஷேர் ஆகுறதெல்லாம் பல லட்சங்கள்லையும் பல ஆயிரங்கள்லையும் கடந்து போய்கொண்டே இருக்கிறது. அதனால நமக்கு இந்த மார்க்க ரீதியான ஒரு விஷயத்தை நாம் வந்து அல்லாஹ்வுக்கு பயந்து கரெக்டாக சொல்கிறோமேங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறது. அந்த நம்பிக்கையை இவங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக கடுகளவு கூட குறைக்க முடியவில்லை, அது வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அவங்களுடைய விஷயங்களை எடுத்துக்கொண்டு அவங்களுடைய பேச்சுக்களையும் அவங்க சொல்கிற அருவருப்பான பயான்களையும் bayan என்று உளறுவதையும் முன்னுக்கு முன்னு மாற்ற மக்கள் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க, வெறுத்து போய் விடுகிறார்கள். அதனால் அந்த ஒரு வெறுப்பில் இது செய்கிறார்கள். இது ஒரு பெருமைக்காக சொல்லவில்லை. இந்த கடை துவங்கிறதுனால இவர் யாரும் மார்க் விஷயத்தை கேட்கறது இல்லை, அதனால கடை பக்கம் போயிட்டாரு. கடை பக்கம் போக எனக்கு தேவையே கிடையாது. நான் வீட்டில் உட்காந்தாலும் கடை நடக்கும். அதில் வந்து எனக்கு பெரிய ரோடெலாம் கிடையாது. அதில் வளர்த்த கழுத்து எல்லாம் வந்து பிள்ளைகள் வந்து அவர்கள் திறமையானவர்கள். அந்த வியாபாரத்து நுணுக்கம் நம்மளோட அதிகமாக அவங்களுக்கு தெரியும். அதன்படி அவங்க தான் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் என்று என்ன செய்யணும், அதை ஒரு செய்தியாக பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து ஒன்று.